ஆமா, இப்படி மாட்டிக்கவும் நினைக்கவே இல்லை.
மாட்டுண்டியா?
மாட்டிண்டேன்.
இந்த வேலை இல்ல.
கிச்சா மேல அழுக்கு இருந்தது. கிச்சாங்கிற எழுத்து மேல அழுக்கு ஒட்டின்னு இருந்தது. அதான் நம்ம இடத்த நம்ம தானே சுத்தமா வச்சுக்கணும்.
வர்றான் பாரு, தர்ம தரிசனம் பார்க்க வேண்டியதை கெடுத்தாயா?
நான் பார்த்தனே.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
நான் தானே.
உனக்கு எப்படி தெரிஞ்சது?
இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுது. என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
அப்ப நாங்க மட்டும் என்ன முக்கா கண்ணாலே பார்த்தோம்? ஏன்டா இங்க இருந்து பார்த்தாலே தெரியல, அங்க இருந்து பார்த்தா எப்படா தெரியும்?
அங்க இருந்து பார்த்தா எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் வந்து பாருங்க, பளிச்சுன்னு தெரியும்.
இங்க வரமாட்டேன்னு நினைச்சா இந்த வந்துட்டேன்.
வாங்க.
அம்மாடி, இங்க இருந்தா
ரெண்டு பக்கத்துல பக்கத்து பக்கத்துல சும்மா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு.
பாத்துட்டியா? இந்த ஆங்கிள் தெரியாதடா.
அந்த ஆங்கிள் எப்படி தெரியும்? இந்த ஆங்கிள் பாருங்க, ரெண்டு வெள்ளப்புறா ஜோடியா ஜொங்கின்னு பறந்து போகுது.
எங்க எப்படி பிறந்தது?
ஜொங்கின்னு.
பொட்டல ஓட்டுற நாய என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
இந்தாப்பா, பாவம் பப்ளு ஏன் அடிக்கிற?
பப்புளுவா இவன் தொப்புளுன்னு கூப்பிட்டு ஓரளவுக்கு மேட்சிங்கா இருக்கும்.
அண்ணா நிக்கணும், என் செல்ல பாருண்ணே.
பிச்சு போட்டு போடுவா, ஆரம்பத்துல அடி வாங்க. ஓடி போயிரு. பாப்பா, நீ தொப்புளுக்கு சப்போர்ட்டா போ, அடுப்பத்த வை.
நான் எப்படி அடுப்ப பத்த வைக்க முடியும்? சுசீலா வராம இங்க 6 போர்ஷன் இருக்கு. போர்ஷனுக்கு 2 12, வெளியில இருந்து ஒரு 13, 25 பேர் வேலை செய்யறோம். ஆனா அந்த மொத போர்ஷன்ல இருக்கிற சுசீலா அடுப்பு பத்த வச்சாதான் முறுக்கு விழாம வருதாம்.
பாப்பா ஸ்டாப். விட்டா நீ வில்லு பாட்டே பாடுவ. சுசீலா சீக்கிரம் வந்து அடுப்பத்த வைமா. நானும் அரை மணி நேரமா கேட்டுட்டு இருக்கேன். இந்த அப்பத்தை சொல்றது யாரு? என்ன மாதிரி ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இதுதான் எங்க அப்பம்னா எப்படி வியாபாரம் ஆகும்?
கஷ்டம் தானே,
டேய் கரிபாட்டி, பயமுடி போடா. அப்பம்னா எப்படி இருக்கணும்? உப்பலா பொன்னிறமா சும்மா விண்ணுன்னு ஒரு புடப்போட இருக்க வேண்டாம்.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மகாஜி பண்ணிடுவேன்.
அண்ணா குறைச்சு பேசாதீங்கண்ணே. நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா? நீ எத்தனாவது படிச்சிருக்க?
நான் 7வது பாஸ்ண்ணே.
அடே வண்டுருட்டான் தலையா, நான் SSLC டா.
நீங்க SSLC ஃபெயில்ண்ணே, நான் 7வது பாஸ்ண்ணே.
அடே பச்சளை புடுங்கி நான் SSLC டா.
அடங்க, நான் 7வது பாஸுங்க, நீங்க SSLC ஃபெயிலுங்க. பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா?
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற? டேய், எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறான்.
உங்களுக்கு வரையும் தான் போவேன்.
வெறி வரதா? போடா போடா, புளிய கோட்டைக்கு போறீங்களா?
நான் 7வது பாஸ்.
போடா போடலங்க போயிடலாம். இந்த பக்கிச்சா, இந்த மாதிரி வயசான கிழங்கட்டிகளை வேலைக்கு வச்சா அப்ப கருவாடு மாதிரி தான் சுடுவாங்க. இதுகளை எல்லாம் கணக்கு தீர்த்து அனுப்பிட்டு நல்ல புதுசா இளசா சைஸா +2 படிச்ச பொண்ணுகளை வேலைக்கு வச்சா அப்பமும் உப்பலா வரும், வேலை கலகலப்பா நடக்கும், நமக்கும் கொஞ்சம் போர் இல்லாம இருக்கும்.
ஒன்றும் தேவையில்லை. இந்த கிச்சா சப்பளத்துல யாரும் கூலிக்காக வேலை செய்யல. எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி. திறமை முன்ன பின்ன இருந்தாலும் இவங்களோட தான் கம்பெனி நடக்கும்.
லேட்டஸ்டா ஸ்டார் டிவில பார்த்தேன். பாட்டு கேட்டா தக்காளி எல்லாம் குண்டு குண்டா உப்புதான். அப்ப உப்பாதான் என்ன?
யாரா பாடுறது?
நான் தான்.
அடிங்க போடா.
ஐயோ.
साफ करके खाने लोगों को सभी बता Yes, नमस्ते जी।
Mister North roll.
Jesus saves. Well, I would like to buy the costliest diamond necklace in the world for my wife. Could you please exhibit? Oh.
Okay, please sit.
I like Indian workmanship.
அவருக்கு இந்தியனுக்கு பண்ற வேலை ரொம்ப பிடிச்சிருக்கா. நீ மூக்கு நோண்டாத, விரல் எடு, எடுத்து வை.
<laughs> Fantastic.
Sir, more?
No more.
You pack this, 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 and this.
Uganda, Czechoslovakia, Yugoslavia, Mississippi.
Hmm? Well, what's the grand total?
No, no check, hard cash. रुपया दे दो साहब।
What? Rupiah? What the hell is telling, man?
Sam Sam.
Look, this is Bank of America check equivalent to cash. Tell him, man.
சேட்டு, நீ நம்ம ஊர்க்காரன் தான் நம்ப மாட்டேன், வெள்ளைக்காரன் கூட நம்ப மாட்டேன். இவர் யார் தெரியுமா? கேரளா நாட்டு அம்பாசிடர். அம்பாசிடர் பென்சில் வந்து இறங்கி இருக்கு.
If you want any security, Nataraj, put CM on the line.
முதலமைச்சர் சொல்ல சொல்லணுமான்னு கேக்குறாரு. போன்ல சொல்லணுமா நேர்ல சொல்லணுமா? என்ன சொல்ற?
नहीं नहीं अम्बासडर जी, आप ले लो, டோட்டல் போடு.
That's it. Hey, what is this?
பில்லை, Ladies பில்லை.
Billies? Where do they wear this?
பாத்தியா, இதை எங்க மாட்டுறதுன்னு கேக்குறாரு. எதுக்கு நீ கொஞ்சம் தள்ளியே நில்லு.
Okay sir. Sir, இன்னொரு மோர் கொண்டு வர சொல்லட்டுமா?
Yeah? Police வரணுமா? Huh?
என்ன முழிக்கிற? ஏய் பச்சி, சப்பாத்திங்கிற நீயே இவ்வளவு உஷாரா இருந்தா சால்னா திங்கிற நாங்க எவ்வளவு உஷாரா இருப்போம். தூக்கி காட்டுப்பா. பொங்கல், மாட்டுக்கு பொங்கல், இன்னைக்கு சேட்டுக்கு Pongal.
Be where you are.
Ah
Take it. You Uganda, I going.
हाँ जी।
ஹாப்பி
பொங்கல். அம்மா கரையில சும்மா நான் இருந்தா என்ன பண்ணுவே, நீ என்ன பண்ணுவே?
சார் சார் எனக்கு கொஞ்சம் முறுக்கம் அதிரசமா வேணும் சார்.
என்னடா எதுக்கு திங்கிறக்கா?
இல்லை சார், விற்கிறதுக்கு.
துட்டு வச்சிருக்கியா?
துட்டு இல்லை சார். ஒரு 100 ரூபாய்க்கு கடனா கொடுத்தீங்கன்னா வித்துட்டு.
அப்படியே ஓடி போயிருவாங்க. டேய், என்கிட்டயே டகாட்டி வேலை பண்றியா நீ? நீ யாரு என்ன அட்ரஸே தெரியாது, 100 ரூபாய்க்கு சரக்கு கேக்குறிய. என் முதலாளிக்கு யாரா பதில் சொல்றது? பேசாம இடத்த காலி பண்ணு.
சார் என் சர்டிஃபிகேட் வச்சுட்டா சரக்கு கொடுங்க sir. +2 certificate sir.
உன் சர்டிபிகேட் வெள்ளி பாத்திரமா வச்சுட்டு பணம் கொடுக்கறதுக்கு இந்த பேப்பர் காட்டுற வேலையை என்கிட்ட வச்சுக்கவே வச்சுக்காத. எஜுகேட்டட்னால எனக்கு அலர்ஜி. ஓடி போயிரு.
சார் சார் தயவு செஞ்சு கொடுங்க சார். சார்.
ஆமே, சரி என்ன அந்த பக்கம் போங்க, உக்காரு. அந்த நாயை கையில எடுத்துக்கோ. அங்க இருந்து ஆரம்பி.
என்னென்ன பண்றீங்க?
எடை போடுறேன்.
நான் தான் போட்டுக்கிட்டு இருக்கல.
நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீயே போட்டுக்கப்பா.
நிதானமா.
அட என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
உங்களுக்கு எதுக்கு முழு தெரியணும்?
சரி, உனக்கு தெரிஞ்ச போது நீயே பாத்துக்க.
பாத்து நேரா புழி.
அட என்னென்ன மறுபடியும்?
இல்ல, எடை ரெண்டு பக்கமும் சரியா இருக்கான்னு பாக்குறேன்.
சரியா தானே இருக்கு.
சரியா இருந்தா சரிதான்.
Thanks.
Kichcha, எதிர் வெயிலா இருக்க, இடம் சரியா தெரியுதா?
கொஞ்சம் தள்ளி புழிமா, அந்த பக்கம் தள்ளி புழி.
நல்லா தெரியுதே.
ஏய், கைய பின்னாடி கட்டு, இல்லன்னா பவுல் தான். கமான் பாப்பா மம்மி, கமான் பாப்பா மம்மி. தோத்துட்டா முறுக்கு மிஸ் தான். சேம் சேம் சேம். ஏய் பாப்பா மம்மிக்கு முறுக்கு மிஸ் ஒட்டுங்கோ.
ஏய் என்னங்கடா இதெல்லாம்? என்ன நடக்குது? என்ன மாமா இது?
ஜலபுல ஜங்ஷன்.
செல்லப்புல ஜென்ஸா?
இது டெல்லி ஆட்டம்.
அப்படி ஒரு ஆட்டமா?
நம்ம சுகந்தி நிறைய கேம்ஸ் வச்சிருக்கு. மார்சிலோனாவா, மார்விலின் த்ரோவா, தில்குஸ் தில்பசன், புண்ணி பாப்பா, குஞ்சுங்க, இதெல்லாம் எஜுகேட் கேம்ஸ்.
கிச்சா, நம்ம அக்ரஹாரமே தோத்து போயிடுத்துப்பா. நீதான் இறங்கி இந்த அக்ரஹாரத்து மானத்தை காப்பாத்தணும்.
என்ன விளையாடுறல?
விளையாட சொல்றேன்.
மாமா டெல்லி ஜெயிச்சிருத்து மாமா, நீங்க விளையாடணும் மாமா.
ஏய்
மெட்ராஸ் கண்ணுல விரல விட்டு ஆட்டுறோம் மாமா, நீங்க தான் மாமா ஜெயிக்கணும்.
ஆமா மாமா,
ப்ளீஸ் மாமா, விளையாடுங்க மாமா.
சும்மா இருக்கடா.
ஆடுங்க மாமா.
கிச்சா கிச்சா விளையாடுப்பா.
ஏய் ஏய் விட்றா விட்றா,
கிச்சா
அவருக்கு தில்ல இல்ல, பயப்படுறார். என்கிட்ட மோதுவார பார். ஒதுக்குறார் ஒதுக்குறார். சாம்பார், ஏய் சாம்பார். மாமா மாமா சாம்பார் சொல்லிட்டேன் மாமா.
கிச்சா, உன்னை புளிச்ச மோர்னு சொல்றதுக்குள்ள நீ வந்துடு.
மாமா இதுக்கு
சும்மா இருங்க மாமே. ஏய் என்னங்கடா?
Prestige problem.
Come on come on come on.
Come on dash.
ஆமா.
கிச்சா, ஜனங்க மாறிட்டே இருக்காங்க. நம்ம மார்க்கெட் நல்லபடியா இருக்கணும்னா நாம ஏதாவது புதுசா செஞ்சுதான் ஆகணும். இல்ல பப்பு வேகாது. அப்பளம் வட்டமா தான் இருக்கணும் ஏதாவது சட்டமா? இங்க பார், இது குஷ்பு அப்பளம். இங்க பார், இது குடும்ப கட்டுப்பாடு அப்பளம். இந்த பாத்தியா, இது சூப்பர் ஸ்டார் அப்பளம்.
இத பாத்தீங்களா, நான் கண்டுபிடிச்சாப்பலாம்.
என்னடா அது ஜல்லிக்கரண்டி மாதிரி?
நோ, இது computer design, export quality.
No, இது ரிஜெக்டட். ஒட்டுற வேலையை ஒழுங்கா பாரு. நான் என்ன உட்காந்து ஓட்டு போட்டு கொண்டு வந்திருக்கான். போடா.
இதான் ஒரு 7ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணணும்னு சொன்னா கேட்க மாட்டீங்களே.
என்னடா உங்க ஏழாம் கிளாஸ்?
அண்ணா லுங்கி உரியாதீங்க, சட்டி போடல.
அட கரும புடிச்சவன போய் துலடா. இந்த முடிச்ச நாயக ஜட்டி போடலையா? ஐயோ.
கிச்சா, விளையாடலாமா?
என்ன நீ விவகாரமான விளையாட்டை தான் கொண்டு வருவ? வேண்டாப்பா.
இது ஜலபல ஜங்ஸ் இல்ல, வேற விளையாட்டு. கப்ளிங்ஸ் நல்லா இருக்கும்.
என்னது கப்ளிங்ஸா?
டேய், வேறே சூப்பரா இருக்குப்பா, ஆடுப்பா பாப்போம்.
மண்ணினே சும்மா இருங்க.
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், இப்படி நில்லுங்க போதும். இதுதான் கப்ளிங்ஸ்.
ஏய், என்னது
இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும்.
ஏய், ஆட்டம் சூப்பரா இருக்குப்பா, என்கிட்ட கொஞ்சம் அனுப்புப்பா.
விளையாடாச்சுல? போ.
மீதி விளையாட்டு
Come to me,
நீங்க எனக்கு கப்ளிங்ஸ் போட்டா தானே யார் ஜெயிச்சா யார் தோத்தான்னு தெரியும்.
that is correct.
இந்த கப்ளிங்ஸ் விளையாட்டெல்லாம் எனக்கு பிடிக்காது.
அப்ப ஜலபுல ஜங்ஸ்.
மணி என்ன,
அட போப்பா, நீ எல்லாம் ஒரு மனுஷனாட்ட. என்ன மாதிரி விளையாட்டு அந்த பொண்ணு கத்துக்கிட்டு வந்திருக்கு, மாட்டேன்னு சொல்றியே. என்கிட்ட விட்டா 24 மணி நேரம் விளையாண்டு இருப்பேன். நான் போய் மாமி கிட்ட விளையாண்டுக்கிறேன்.
வேற உடல் விட்டீங்க.
என்னடா பிலிம் காட்டுறீங்க? எங்க ஓடுற?
இல்லண்ணே, நானும் சுகம் விளையாடிக்கிட்டு இருந்தா பாதியில விட்டு விட்டு ஓடிச்சு.
என்ன விளையாட்டு?
டிக்கிலோ நானே,
என்னது டிக்கி லோனாவா? எங்க விளையாடு?
அதுக்கு ரெண்டு பேரும் வேணும்னே. சுகு
என்ன சுக்கு மிளகுன்ட்டு என் கூட விளையாடுறா?
சரி, கொஞ்சம் தள்ளி போய் நில்லுங்க.
நீ போடா.
நான் போயிட்டேன், நீங்களும் அதே மாதிரி போய் நில்லுங்க. போயிட்டீங்களா?
ஆ போயிட்டேன்.
என்ன மாதிரி குனிஞ்சுக்குங்க.
ஆ குனிஞ்சுக்கிட்டேன்.
குனிஞ்சுக்கிட்டு டிக்கிலோனா டிக்கிலோனான்னு பின்னாடியே வரணும்.
சர்ரா நாய் நீ சொல்ற.
1 2 3. டிக்கிலோனா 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 டிக்கிலோனா.
வாடி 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 வாடி. ஆ
என்ன வந்துச்சீங்க? என்ன நீங்க தப்பு தப்பா டிக்கிலோனா விளையாடுறீங்க?
என்னடா டிக்கி லோனா? எதுக்கு லோன் குடுக்கறது விவசாயம் இல்லையா? இவங்க பின்னாலேயே குனிஞ்சிட்டு வந்துருவாங்களா? இவங்களுக்கு உடனே லோன் கொடுத்துருவாங்களா? வேலை நேரத்துல விளையாட்டு போய் வேலை பாடுறா.
டிக்கிலோனா டிக்கிலோனா.
டிக்கிலோனா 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 டிக்கிலோனா.
என்ன இது? இந்த மோதிரத்தை பார்த்திருக்கீங்களா? சொல்லுங்க, பணம் தரோம்.
இது உங்க பொண்ணு படிப்புக்கு.
இல்ல, எனக்கு தெரியாது. நான் பார்த்ததில்ல. எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் பார்த்தது எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
தாத்தா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
தீர்காயுஷா இருமா.
போயிட்டு மாமி.
வாம்மா.
வரேன் மாமி.
மகராசியா போயிட்டு வாடிம்மா. என்னடி அம்மா 30 நாள் இருக்கேன்னு சொல்லிட்டு அரை குறையா போட்டுட்டு போற? ஒண்ணு இல்ல, அப்பளம் இடம் இன்னும் கத்துக்கலையேன்னு சொன்னேன். போயிட்டு வாடி அம்மா. நீ இல்லாம நேக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது.
இல்ல மாமி, அப்பா உடனே வர சொல்லி தந்தி கொடுத்திருக்காரு. போலன்னா அந்த மிலிட்டரி செம்ம டோஸ் விடும். சரி போயிட்டு வரேன். பப்ளு, என்னாச்சு? ஏய் இங்க பாரு, இங்க பாரு, என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நீங்க கூட கப்ளிங்ஸ் விளையாட்டு விளையாடவே இல்லை. இல்ல
கப்ளிங்ஸ் தானா? டெல்லிக்கு வா, தினம் விளையாடலாம். என் கூட மட்டும் இல்ல, எங்க காம்பவுண்ட்ல மராத்தி, குஜராத்தி, பஞ்சாபி, நேபாளி, அசாமி எல்லாம் இருக்காங்க. எல்லாரோடையும் விளையாடலாம், சரியா? நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
டேய், என்னடா திங்கிங்? ஓ, நானும் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கிறேன், இந்த டீயவே உத்து பாத்துட்டு இருக்கிறியே. இவர் பெரிய ஜிடி நாயுடு, சிங்கிள் டீ ஆராய்ச்சி பண்றாரு.
அதுல என்ன, இந்த டீயை எப்படி குடிக்கிறதுன்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப பார், இப்படி எடுத்து இப்படி வச்சு இப்படி குடிக்கணும்.
குடிச்சிட்டீங்களாண்ணே?
ஆராய்ச்சி பண்ணி இல்ல டீ போச்சு, எழுந்திரிச்சு போனாயே.
குடிச்சிட்டீங்களா?
ஆமா.
அதுல ஒரு பள்ளி விழுந்து கிடந்துச்சு, அதை எடுத்து போட்டுட்டு குடிக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா பள்ளி விழுந்து டீயை குடிச்சா அடுத்த 5 நிமிஷத்துல செத்து போயிருவாங்களாமே. அப்ப நீங்க செத்து போயிருவீங்களாண்ணே? No problem.
ஆட்டங்குவா. என்ன தம்பி பண்றீங்க?
ஸ்பூன்லி ஆட்டம்னே.
ஸ்பூன்லிங்க?
ஆமா, சொல்லி கேட்டான். நாங்களும் குடிச்சுக்க, நீ கூட கத்துக்கலாம்.
எப்படிங்க?
இப்ப என் வாயில ஸ்பூன் இருந்துச்சா, இப்ப மாமி வாயில ஸ்பூன் இருக்கா? இந்த எலுமிச்சம்பழத்தை என் வாயில இருக்க ஸ்பூனால நெம்பி எடுத்தா ஒரு கோல் அடிச்சுட்டேன்.
இப்ப அடிங்க கோலு. கீழே துப்பு. மவனை இனி ஒரு தடவை இந்த ஸ்பூன்லயும் கீழே விளையாட்டு விளையாண்ட வாயை அப்படியே வச்சு எடுத்து போடுவேன். நாக்க தண்ணி மாதிரி வெளியே நீட்டு உள்ள. டேய், இது என்னடா இது?
இதுவா நெக்ஸ்ட் கேம்னே.
இது என்ன கேம்?
இப்ப ஒரு முனைய நான் வச்சுக்கிறோம்னா இன்னொரு முனைய மாமி வச்சுக்கிறோமா? ஒவ்வொரு பழமா உறிஞ்சி உறிஞ்சி எடுப்போம். யாரு அதிக பழம் உறிஞ்சுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கோல்.
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
சப்ளி கேட்டேனே.
சப்ளிங் ஆட்டமா?
அதான் சப்பி சப்பி ஆகட்டுமே.
அதான் சப்ளிங்கா? சப்ளிங் ஆட மாட்டான். அடே டேய், சப்ளிங் ஆட ஆடுற மாமனே வீரடா.
ஆமா, இவருக்கு பொறாம ஒரு ஆட்டம் கூட விளையாட தெரியாது.
டேய் டேய், என்ன நில்றா டேய்.
மாமி ராத்திரி விளையாடுவோம்.
பாடுவா நீ இன்னைக்கு இந்த பக்கமா குத்துக்கொலை பண்ணி போடுற.
சார் டெலிகிராம், இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
என்னண்ணே உங்க அப்பா விட்டுக்கிட்டாரா?
இல்ல நட்டுக்கிட்டாரு. போடா. பெருசு, உங்க சொந்தக்கார பொண்ணு அதான் சுகந்தி, அது திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு ஆயிருச்சா, நம்ம எல்லாரையும் வர சொல்லி தந்தி கொடுத்துருக்கு.
அப்படியா?
எடுத்துக்குவோம்.
என்ன சுகந்திக்கு கல்யாணமா?
அவளுக்கு லோன் கொடுக்க ஆள் கிடைச்சிருச்சு. இனி மாப்பிளையும் பொண்ணு டிக்கி லோனா டிக்கி லோனா.
எங்க?
டெல்லியில டிக்கி லோனா. ஏற்கனவே அந்த மொட்டை நமக்கு சொந்தக்காரன் ஆயிட்டான். இப்ப போய் அந்த மோதிரத்தை கேட்டு மாட்டிக்கணுமா? வா, நம்ம ஊரை போய் சுத்தி பார்க்கலாம்.
இன்னைக்கு சாயந்தரமே நம்ம மெட்ராஸ் போறோம்.
என்ன திடீர்னு?
கீழக்கரையில போலீஸ் பிடிச்ச 2 கோடி கடத்தல் தங்க வெளியே ஐஜி ஆபீஸ்ல பார்வைக்கு வைக்கிறாங்களா?
அங்க போட்டு இங்க போட்டு கடைசியில பெருமாளுக்கே நாம் போட போறோமா?